ஹலோ கைஸ், இப்போ நான் எங்கே வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நீரோடிக்கு தான் வந்திருக்கேன். இந்த neerody எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் தமிழ்நாடு கேரளா பார்டரில் இருக்குது. இந்த neerody தான் வந்து தமிழ்நாட்டோட கடைசி கிராமம். இது ஒரு மீனவ கிராமம். இங்கே இருந்து கேரளாவுக்குள்ள ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பீச் ஒன்று இருக்குது. இல்லை இருக்குன்னு சொல்கிறத விட இருந்தது, இப்போ இல்லை அந்த பீச்சு. Poovar பீச்சுன்னு சொல்லி அது ஒரு ஃபேமஸான பீச்சு, ஒரு முக்கியமான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் அது. அந்த பீச் வந்து இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த கடல் சீற்றத்தில் வந்து மொத்தமாக அடித்து கொண்டு போயிருக்கு. ரொம்ப தூரத்துக்கு கடல் வந்து உள்ளே வந்திருக்கு. அந்த கடல் சீற்றத்தில் வந்து ரொம்ப தூரத்துக்கு கடல் உள்ளே வந்து அந்த பீச்சே வந்து இல்லாமல் போயிருக்கு. அது இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் போய்கிட்டு இருக்கேன். இந்த பீச் வந்து முன்னாடி எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு பழைய வீடியோ ஒன்றும் என்கிட்ட இருக்குது. நான் அதையும் போடுதேன். இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம போய் பார்ப்போம். பார்த்துட்டு ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். நாம் இப்போ கிட்டத்தட்ட தமிழ்நாட்டோட கடைசி எல்லைக்கு வந்துட்டோம். இந்த செக் போஸ்ட்டு தான் தமிழ்நாடு போலீஸோட கடைசி செக் போஸ்ட்டு. இதுக்கு அடுத்து வந்து கேரளா தான். இப்போ நம்ம கேரளாக்குள்ளே நுழைஞ்சாச்சு. இந்த செக் போஸ்ட்டில் வந்து பெரிய அளவில் எதுவும் செக்கிங்கெல்லாம் பண்ண மாட்டாங்க, ஃப்ரீயாக தான் இருக்கும். நான் இப்போ தமிழ்நாடு எல்லையை கடந்து கேரளா எல்லைக்குள்ளே நுழைஞ்சதுமே வந்து அந்த கடல் சீற்றத்தோட அந்த பாதிப்பு வந்து தெரிய ஆரம்பிச்சது. என்னன்னா அந்த ரோடு வந்து அடிச்சுட்டு போயிருக்கு. நம்ம தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே மட்டும்தான் அந்த ரோடு முழுசாக இருக்குது. இந்த கேரளா எல்லை தொடங்கினதுமே அந்த ரோடு வந்து இல்லை. தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து ஆக்சுவலாக அந்த கடல் அரிப்பு தடுப்பு சுவர்னு சொல்லி அந்த கல் போட்டிருக்காங்க கடலுக்குள்ளே. அப்படி கல் போட்டிருக்கிறதுனால தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த பாதிப்பும் இல்லை. கேரளத்துக்குள்ளே அந்த கல் போடாததுனால அந்த பாதிப்பு வந்து இருக்குது.
ஆக்சுவலாக இங்கே அந்த பீச்சு தான் பெரிய அளவில் சேதமாயிருக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் அதை பார்க்கலான்னு வந்தேன். பார்த்தா இங்கே ரோடுமே வந்து இந்த பகுதியில் பெரிய அளவில் தான் சேதமாயிருக்கு. ரோடெல்லாம் பைக்கில் மட்டும்தான் போக முடியும் போல். இங்கெல்லாம் பார்த்தா ரோடெல்லாமே வந்து மொத்தமாக அடிச்சுட்டு போய் மண்ணை கொட்டி வச்சுருக்காங்க. மண்ணை கொட்டி தற்காலிகமாக ரோடு மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அதில் தான் போய்கிட்டு இருக்கோம். வழியில் ஒரு பெரிய குழி ஒன்று இருந்தது. அதாவது கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய மரண குழி ஒன்று இருந்தது. அதிர்ஷ்டவசமாக நான் அதிலிருந்து தப்பிச்சு போய்கிட்டு இருக்கேன். இதுலேயே போகிற வழியிலேயே வந்து ரோட்டில் குறுக்க கல்லெல்லாம் அடுக்கி வச்சு வண்டி போகாத அளவுக்கு தடுத்து வச்சுருந்தாங்க. பார்த்தா எதிரில் கொஞ்சம் தூரத்துலேயே வந்து ரோடே இல்லை, மொத்தமாக ரோடு எல்லாமே போச்சு. வண்டியெல்லாம் போக முடியாத அளவுக்கு இருந்தது. அந்த பக்கம் ரெண்டு சின்ன பசங்க வேறு இருந்தாங்க. அவங்க வேறு சொன்னாங்க, ஆனால் இந்த பக்கம் பைக்கு போக முடியாது, நீங்கள் அந்த பக்கம் ஒரு வழி உண்டு, அதில் சுற்றி போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அப்படியே அங்கேருந்து திரும்பி, அதாவது இதுக்கு கொஞ்சம் அந்த பக்கமாக வந்து ஒரு சின்ன ரோடு ஒன்று உண்டு. அந்த சின்ன ரோடு வழியாக போனோம்னா இந்த பீச் ரோடு போய் அந்த பீச்சுக்கு போகிற வழியில் ஏறக்கூடிய அந்த ரோட்டில் போய் அந்த வழி ஏறும். ஸோ அந்த வழியில் போகலான்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து திரும்பவும் வந்தேன். ஸோ இங்கேருந்து பார்த்தா கூட அந்த தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே அந்த கடலரிப்பு தடுப்புச் சுவர் கல் போட்டிருக்கிறது ஓரளவுக்கு தெரியுது. உள்ள கடலுக்கு உள்ள கல் போட்டிருப்பாங்க. தமிழ்நாடு அரசு ஒன்றும் இதை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போட்டு தமிழ்நாட்டு பகுதியை வந்து சேதமாகாமல் ஒன்றும் பாதுகாக்கலை. சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து இதே மாதிரியான கடல் சீற்றத்தால் தமிழ்நாடு பகுதி தான் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. அதாவது தமிழ்நாட்டு எல்லையில் இருக்கக்கூடிய அந்த neerody, இதுக்கு அடுத்து வந்து மார்த்தாண்டந்துறை, வல்லவிளைன்னு ஒரு 3 மீனவ கிராமங்கள். இந்த 3 மீனவ கிராமங்களும் வந்து கடல் சீற்றத்தில் சில வருடங்களுக்கு முன்னால் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. நிறையா வீடுகள்லாம் அடிச்சுட்டு போய், ரோடெல்லாம் மொத்தமாக அடிச்சுட்டு போய் பெரிய அளவில் பாதிப்பு இருந்தது. அதுக்கப்புறமா தான் தமிழ்நாடு அரசு இந்த பலகட்ட போராட்டம் நடத்தினாங்க. இந்த பகுதி மக்கள்லாம் போராட்டம் நடத்தி அப்புறமா தான் இந்த கடல் அரிப்பு தடுப்பு சுவர்னு சொல்லக்கூடிய அந்த கல் போட்டாங்க. கல் போட்டு இப்போ ஓரளவுக்கு பாதிப்பை வந்து குறைச்சிருக்காங்க.
அங்கே அடிச்சுட்டு போன அந்த ரோடெல்லாமே வந்து இப்போ அந்த கல் போட்டதுக்கப்புறம் மண்ணை கொட்டி மண்ணும் கல்லுமா கொட்டி ஒரு ஆஃப் ரோடாக தான் போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ சில நாளைக்கு முன்னாடி தான் புதுசாக அந்த இடத்துல ரோடை மறுபடியும் போடுறதுக்கான அந்த வேலையை தொடங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள அந்த கடல் சீற்றத்தால் சில வருடங்களுக்கு முன்னால் ஏற்பட்ட அந்த பாதிப்புகளை வேணால் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இந்த ஏரியாலாம் வந்து கேரளா எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய கோஸ்டல் வில்லேஜஸ் ஏரியா தான். நாம் போய்கிட்டு இருக்க இந்த வழிக்கு ரைட் சைடில் வந்து ஒரு பெரிய ஆறு உண்டு. அந்த ஆறு தான் வந்து கடலில் போய் கலக்கக்கூடிய இடத்துல தான் அந்த பீச் வந்து இருக்குது. இதுக்கு இடது பக்கம் தான் இந்த கோஸ்டல் வில்லேஜஸ், அதுக்கப்புறம் தான் அந்த பீச் ரோடு சேதமாகி கிடக்கிற அந்த ரோடு இருக்குது. இந்த வழியிலையெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து தான் வரணும். ஏன்னா சின்ன சின்ன வளைவுகள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வரணும். இது ஒரு பாலம், அந்த ஆற்று மேலே போட்டிருக்கிற ஒரு பாலம். ரொம்ப குறுகிய அளவுக்கு தான் அந்த பாலம் இருக்குது. முன்னாடி காலத்திலே போட்ட பாலம் போல், ஆட்கள் நடந்து போகிறதுக்காக போட்ட பாலம். அதில் இப்போதைக்கு பைக்கும் போகுது. பைக்கு தாண்டி வேறு எதுவும் வண்டிகள் போக முடியாதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம ஒரு மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. இந்த மெயின் ரோடு தான் அந்த பீச்சுக்கு போகக்கூடிய மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டில் தான் நம்ம அந்த பீச் ரோடு வருது இல்லையா, அந்த பீச் ரோடு வந்து இந்த மெயின் ரோட்டில் ஜாயிண்ட் ஆகி அப்புறமா தான் நேராக பீச்சுக்கு போகும் இந்த ரோடு. நாம் அந்த பீச் ரோடு நல்லா இருந்து அந்த ரோட்டில் வந்திருந்தோம்னா இந்த லெஃப்டில் அந்த எதிரில் ஒரு ரோடு உள்ளே போகுது இல்லையா, இந்த ரோடு தான் அந்த பீச் ரோடு வந்து இதில் ஜாயிண்ட் ஆகும். இதில் ஜாயிண்ட் ஆகி இப்போ நேராக நம்ம பீச்சுக்கு உள்ளே போகலாம். இந்த சர்ச்சில் ஏதோ ஒரு கல்யாணம் போல். இந்த ஏரியாவிலலாம் இப்படி தான் நடு ரோட்டில் வண்டியை நிறுத்திட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம தான் பார்த்து ஒதுங்கி போகணும். ஆக்சுவலாக அந்த பீச்சுக்கு போகிற மெயின் வழி இது கிடையாது. இது வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய லோக்கல் பகுதி மக்கள் போகிறதுக்கான வழி தான் இது. வெளியிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வர்றதுக்கெல்லாம் வந்து அந்த பக்கத்தில் வந்து Poovarன்னு சொல்லி ஒரு பெரிய டவுன் இருக்குது. அந்த ஏரியாவுக்கு வந்து தான் அந்த பக்கம் கூடியும் வரலாம். ஸோ நம்ம இப்போ வந்தாச்சு. இதுதான் பீச்சோட என்ட்ரன்ஸு. இந்த இடத்துல இருந்து தான் பீச்சு தொடங்கும்.
ஆனால் பார்த்தா ஆரம்பமே அதிர்ச்சிகரமாக தான் இருந்தது. இந்த கட்டடம்லாம் வந்து மீனவர்கள் வந்து தங்களோட அந்த வலை இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு வேலை செய்யக்கூடிய இடம். இதோட பீச்சோட தொடக்கத்திலேயே வந்து ரோடெல்லாம் அடிச்சுட்டு போயிருக்கு. இதோட ரோடுமே முடிஞ்சது. ஆக்சுவலாக இதுக்கு அந்த பக்கம் வெறும் மண்ணு தான் கிடக்கு, ரோடே காணலை, ரோடு மொத்தமாக போயிருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வண்டி போக முடியுமான்னு தெரியலை எனக்கு. அதனால் நான் அந்த இடத்துல பைக்கை நிறுத்திட்டு நடந்து போகலாம் அப்படிங்கிற ஒரு பிளானுக்கு வந்தேன். ஸோ நான் அதிலே பைக்கை அப்படியே விட்டுட்டு நான் அப்படியே இறங்கி நடக்க ஆரம்பித்தேன். நடந்து அப்படியே உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போக தொடங்கினேன். ஆக்சுவலாக இந்த இடம் தான் பார்க்கிங்காக இருந்தது. வண்டியெல்லாம் கொண்டு வந்து இந்த இடத்துல இது ஒரு பெரிய பார்க்கிங் ஏரியாவாக இருந்தது. ஆனால் பார்த்தா கடல் இங்கே வரைக்கும் அடிச்சிருக்கு. கடலை இங்கே வரைக்கும் அடித்து மொத்தமும் மணலாக தான் கிடக்குது. இப்போ கடல் வந்து பார்க்கிங் ஏரியா வரைக்கும் வந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த பார்க்கிங் ஏரியாவிலேருந்து ஒரு 200-300 மீட்டருக்கு அந்த பக்கத்தில் தான் கடல் கிடந்தது. அவ்வளோ தூரத்துக்கு வந்து வெறும் மணலாக கிடந்து பீச்சாக தான் கிடந்தது. பாருங்க எவ்வளோ தூரம் கடல் உள்ளே வந்திருக்குதுன்னு சொல்லி. இவ்வளோ தூரம் வந்ததுல தான் இந்த பீச் வந்து மொத்தமாக போயிருக்குது. ஆக்சுவலாக இதுக்கு அந்த பக்கம் ரைட் சைடில் இருக்கிறது வந்து ஆறு. அந்த ஆறு வந்து கடலில் கலக்கக்கூடிய இடம் தான். அந்த தூரத்தில் ஒரு இடத்துல தான் கடலில் கலக்கும். இந்த ஆறு கடலில் கலக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஏரி மாதிரி தேங்கி இருக்கும். இந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் கடல் அப்படின்னு இடையில வந்து ஒரு பெரிய மணல் திட்டு. அந்த மணல் திட்டு தான் பீச்சாக மக்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன பாறை இருந்திருக்கு. அந்த பாறை மேலே வந்து ஒரு மாதா சிலையும் வச்சு ஒரு குருசும் வச்சுருக்காங்க. இந்த பகுதி, இந்த மணல் காடாக தெரியக்கூடிய இந்த பகுதியெல்லாம் வந்து புல்தரையாக இருந்தது. ஒரு நல்ல டூரிஸ்ட் பிளேஸாக இருந்தது. புல்தரையாக இருந்த இடமெல்லாம் இப்போ கடல் அடித்து மணலால் நிரப்பி கிடக்குது. ஆக்சுவலாக இந்த Poovar Beach வந்து டூரிஸ்ட் பிளேஸுக்கு வந்து எதில் ஃபேமஸ்னால் இந்த போட்டிங் தான். இந்த பார்க்குறீங்களா, இந்த போட்டு தான் வந்து இங்கே இருக்கிறதுலே மிக முக்கியமான ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் நம்மளை வந்து போட்டிங்கில் சுற்றி காட்டுவாங்க. இந்த பெரிய ஏரிக்குள்ளே வந்து சுற்றி காட்டுவாங்க. இதுக்கு அந்த பக்கம் வந்து நிறைய காடுகள்லாம் உண்டு, மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் உண்டு. இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கெல்லாம் இந்த போட்டிங்கில் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. இதில் பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த இதெல்லாம் வந்து resort, island resort, Poovar island ரிசார்ட்டுன்னு நீங்கள் நெட்டில் தேடினாலே தெரியும். அந்த மணல் திட்டு தான் இப்போ ஒரு படகு நிறுத்தி வைக்கிற அளவுக்கு தான் அந்த மணல் திட்டு வந்து இப்போதைக்கு இருக்குது. இல்லைன்னா இந்த ஏரியா வந்து ஒரு பெரிய பரப்பளவில் இருந்துச்சு, பீச்சாக இருந்தது. மக்களோட பொழுதுபோக்குக்கான ஒரு முக்கிய இடமா இருந்தது. இப்போ வந்து ஒரு படகு நிறுத்துகிற அளவுக்கு தான் அந்த மணல் திட்டு இருக்குது. ஆக்சுவலாக இந்த போட்டெல்லாம் வந்து கடலுக்குள்ளெல்லாம் போகாது. இந்த டூரிஸ்ட் போட்டு வந்து கடலுக்குள்ளே போகாது. மீனவர்கள் மீன் பிடிக்கிற போட்டு தான் கடலுக்குள்ளே போகும். இவங்க வந்து இந்த ஏரியில் மட்டும்தான் சுற்றுலா பயணிகள்லாம் சுற்றி காட்டுவாங்க.
I know you.